அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது நவரத்தினங்களை எப்படி கண்டுபிடிப்பது என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நவரத்தினங்கள் என்பது விலை மதிப்பு மிகவும் உயர்ந்தது. சிலவற்றிற்கு விலை மதிப்பே இல்லை. அந்த அளவு அதன் மதிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். முத்து போன்றவற்றை உங்கள் கையில் கிடைத்தால் அது உண்மையான முத்து என்பதை நாம் கண்டறிய நன்கு நுரை கலந்த பசும்பாலில் நாம் கண்டெடுத்த அந்த முத்துவினை மேலே மிதக்கவிட்டால் உண்மையான முத்துவானது நன்றாக மிதந்து கொண்டே இருக்கும். அப்போதுதான் அது உண்மையான முத்து ஆகும். முத்துவினை கண்டறியும் முறை இதுவாகும். அடுத்ததாக வைரம் போன்றவற்றை கண்டறிவது, ஒரு வைர ஊசியை பலமாக வைத்து அழுத்தினாலும் அது உடையாது. கடினத்தன்மை அந்த அளவு மிகவும் உறுதியானதாக இருக்கும். இதுவே உண்மையான வைரமாகும். அடுத்ததாக நாம் மரகதம் போன்றவற்றை நீங்கள் உண்மையாக கண்டறிய ஒரு நன்கு வளர்த்த குதிரையின் முகத்திற்கு அருகில் அந்த மரகதத்தை நீங்கள் கொண்டு சென்றால் அந்த குதிரையானது அந்த வேளையில் தும்மல் ஏற்பட்டு தும்மிவிடும். இப்படி அந்த குதிரை தும்மிவிட்டால் அது உண்மையான மரகதமாகும். அடுத்ததாக பவளம் போன்றவற்றை உண்மை என நீங்கள் கண்டறிய அந்த சோதனையானது ஊசியுடைய மையத்தை தவிர வேறு எங்கும் இறங்காது. அந்த அளவிற்கு பவளத்தின் தன்மை அதிகமாக இருக்கும். அடுத்ததாக வைடூரியம் போன்றவற்றை நீங்கள் உண்மையாக கண்டறிய நன்கு மைய அரைத்த ஒரு பச்சிலையான சாற்றில் இந்த வைடூரியத்தை நீங்கள் வைக்கும்போது அந்த நிறமானது வெள்ளை நிறமாக மாறும். அதுவே உண்மையான வைடூரியத்தின் மதிப்பு ஆகும். அடுத்ததாக நீங்கள் நீலக்கல் போன்றவற்றை உண்மையானதா என கண்டறிய முன்பு கூறியிருந்தது போல நன்கு அரைத்த பச்சிலை சாற்றில் இந்த நீலக்கல்லை நீங்கள் வைத்தால் ஒரு விதமான ஒளி ஏதாவது சத்தம் கிளம்பும். அப்போதுதான் உண்மையான நீலக்கல் என்பது நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அடுத்ததாக நவரத்தினமான புஷ்பராகம் போன்றவற்றை நீங்கள் உண்மையானதா என கண்டறிய சந்தனம் வரைக்கும் ஒரு பெரிய கல்லில் மீது நீங்கள் அந்த புஷ்ப ராகத்தை நீங்கள் வைத்தால் அந்த சந்தனம் வரைக்கும் கல்லில் வாசனமானது முழுவதும் மாறி தாளம்பூ மலரின் வாசம் அதில் வீசும். இதுவே உண்மையான புஷ்பராகம். அடுத்ததாக கோமத்தேகம் போன்றவற்றை நீங்கள் உண்மையானதா என கண்டறிய இந்த கோமத்தேகத்தை எடுத்து ஒரு சுத்தமான பசு நெய்யில் ஊமத்தேகத்தை நீங்கள் போட்டால் இதிலிருந்து குங்குமப்பூ வாசனை மனம் வீசும். இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் அது உண்மையான கோமத்தேகம் என்று. எனவே நவரத்தினங்கள் உங்களிடம் வீட்டில் இருந்தால் நாங்கள் கூறிய இந்த காணொளியில் கூறியது போன்று முறையை பயன்படுத்தி நாம் உண்மையான தன்மையாக இருக்கிறதா என கண்டறியலாம். இந்த நல்ல பதிவினை உங்களுக்கு பரிந்தமைக்கு Deiveega palangal சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.